ஓம் சாய்ராம். வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி சிலருக்கு மட்டுமே கிடைக்கிறது. அந்த சிலருக்கு மட்டுமே தெரிந்த வெற்றியின் ரகசியம் பலருக்கும் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சேனலில் நான் எனக்கு தெரிந்த மோட்டிவேஷன் ஸ்டோரிஸை பதிவிடுறேன். இதை கேட்டு நாமும் நம்முடைய விடாமுயற்சியினால் வரலாற்றில் இடம்பெறுவோம். வணக்கம். இது Happiness Forever வெற்றியின் ரகசியம் சேனல். நான் உங்கள் தோழி. ஒரு ஊரில் ஒரு குருடன் இருந்தான். அவன் தன் வழியே போய்க் கொண்டிருந்த போது ஒரு நல்லவன் அவனை சந்தித்தான். பார்வையற்ற வழிப்போக்கனுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை செய்ய விரும்பினான். ஆகவே அவனை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். விருந்து சாப்பாடு போட்டான். இரவு படுத்துக்கொள்ள வசதி செய்து கொடுத்தான். 2 நாட்களுக்கு பிறகு, இன்னும் எத்தனை நாள் வேண்டுமானாலும் இங்கே தங்கிவிட்டு போ என்றான் நல்லவன். ஐயா, உங்கள் உதவிக்கு நன்றி. ஓடும் நதியை போன்றவன் நான். ஒரே இடத்தில் இருப்பது முடியாத காரியம். மேலும் எனக்கு பார்வை இல்லாத குறை இருக்கிறது என்பதற்காக உங்களை பிடித்து கொண்டு தொந்தரவு செய்வது எந்த விதத்திலும் சரியானது அல்ல. ஆகவே என்னை போக விடுங்கள் என்றான் குருடன். அவனுடைய பேச்சு நல்லவனை மிகவும் சந்தோஷப்படுத்தியது. அப்படியானால் இப்போது இரவாகிவிட்டது. ஆகவே இன்று இரவு தங்கிவிட்டு நாளை காலையில் வெளிச்சத்தில் புறப்பட்டு போய்விடு என்றான். இதை கேட்ட குருடன் விரக்தியாக சிரித்தான். ஐயா, உங்கள் நல்ல உள்ளத்துக்கு நன்றி. நானோ பார்வையற்றவன். என்னை பொறுத்தவரையில் எப்போதுமே இருட்டுத்தான். ஆகவே காலையில் வெளிச்சத்தில் போவதும் இரவு நேரத்தில் இருட்டில் போவதும் எல்லாமே என்னை பொறுத்தவரையில் ஒன்றுதான் என்றான் குருடன். அவனது தெளிவான சிந்தனையும் அறிவுபூர்வமான பேச்சும் நல்லவனை மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டது. சரி, உன் விருப்பப்படியே இப்போதே புறப்படு. ஆனால் கையில் விளக்கை தருகிறேன், அதை எடுத்துக்கொண்டு போ என்றான் நல்லவன். ஐயா, கண் தெரியாதவனுக்கு விளக்கினால் என்ன பிரயோசனம் என்று சொல்லி அதை மறுத்தான் குருடன். நீ சொல்வது சரிதான். உனக்கு விளக்கு உபயோகப்படாவிட்டாலும் எதிரே வருபவர்களுக்கு நீ வருவது தெரியும் இல்லையா? அதற்காக இதை எடுத்துக்கொண்டு போ என்று வற்புறுத்தி விளக்கை கொடுத்து அவனை அனுப்பி வைத்தான். குருடன் விளக்கை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு சென்றான். சிறிது தொலைவு நடந்திருப்பான். எதிரே வந்த ஒருவன் அவன் மீது சடாரென்று மோதிக்கொண்டான். யாரது? கண்ணை திறந்துகிட்டு வாங்கப்பா, என் மீது வந்து மோதர என்று எரிந்து விழுந்தான் குருடன். நான் கண்ணை திறந்துகிட்டு தான் வரேன், நீ தான் எனக்கு நேரா வந்து மோதின என்றான் அவன். சரி, எனக்குத்தான் பார்வை இல்லை, நீயும் குருடனா என்றான் குருடன். ராத்திரி கும் இருட்டில் குருடனுக்கும் பார்வை தெரியாது, நன்றாக கண் பார்வை உள்ள எனக்கும் கண் தெரியாது. இதை நீ புரிந்து கொள் என்றான் மோதியவன்.
இருட்டில் கண் தெரியாது என்பதை ஒப்புக்கொள்கிறேன். எதிரே வருபவர்கள் என்னை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே நான் விளக்கை கையில் எடுத்திருக்கிறேன். நீ அதை கூட கவனிக்கவில்லையா என்று கத்தினான் குருடன். அப்படியா, நீ கையில் விளக்கு வைத்திருக்கிறாயா? நான் கவனிக்கவில்லை. காரணம், அந்த விளக்கு எரியவில்லையே. நீ அணைந்த விளக்கை கொண்டு வந்தால் யாருக்கு கண் தெரியும் என்று எதிர்கேள்வி கேட்டான் அவன். குருடனுக்கு இப்போது உண்மை புரிந்தது. சடாரென்று மன தெளிவு வந்தது. அவன் சொன்னான், தவறு என்னுடையதுதான். யாருமே தன்னுடைய சுய அறிவை பயன்படுத்த வேண்டும். இரவல் ஞானத்தினால் எந்த பயனும் இல்லை. அந்த நல்லவன் கொடுத்தான் என்பதால் இந்த விளக்கை கொண்டு வந்தேன். ஆனால் எரிந்தால்தான் உபயோகப்படும் என்பதை மறந்து விட்டேன். உன் தகவலுக்கு நன்றி ஐயா. இது எனக்கு இனிமேல் உபயோகப்படாது என்று சொல்லிவிட்டு விளக்கை அங்கேயே வைத்துவிட்டு கைக்கோலை தட்டி கொண்டே நடக்க ஆரம்பித்தான். ஆஹா, இப்போது எத்தனை சுலபமாக நடக்க முடிகிறது. ஒரு கையில் விளக்கை பிடித்து கொண்டு எத்தனை கஷ்டப்பட்டேன் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டான் குருடன். கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த சொல்லும் எத்தனை நாளைக்கு என்பது கிராமத்து பழமொழி. ஒருவன் நீண்ட தொலைவில் உள்ள ஊருக்கு போகும்போது பல நாட்களுக்கு பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அவனுக்கு வழியில் பசி எடுத்தால் சாப்பிடுவதற்கு சாப்பாடு கொடுத்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஒரு வேளைக்கோ அல்லது ஒரு நாளைக்கோ என்றால் அப்படி கட்டு சோற்றை கொடுத்து அனுப்ப முடியும். ஒரு வாரத்திற்கு தேவையான உணவை எப்படி கொடுக்க முடியும்? அதற்கு அவன் தானாகவே ஏதாவது ஒரு வகையில் போகும் இடங்களில் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். இதுதான் உலக நடைமுறை. ஒருவனுக்கு ஒரு வாரத்திற்கு தேவையான உணவை எப்படி கொடுத்து அனுப்புவது முடியாத காரியமோ, அப்படியே சுய அறிவு இல்லாமல் மற்றவர் சொல்லிக் கொடுக்கும் அறிவுரைகளும் ஒரு மனிதனுக்கு கடைசி வரையில் துணைக்கு வராது. அவரவர் சந்தர்ப்பத்திற்கு தகுந்தபடி தன்னுடைய அனுபவத்தையும் அதன் மூலமாக பெற்ற அறிவையும் பயன்படுத்தி சங்கடங்களை சமாளிக்க வேண்டும் என்பதை தான் இந்த கதை தெளிவாக உணர்த்துகிறது. ஸோ இரவல் ஞானம் யாருக்குமே பயன்படாது. கடவுளின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம். நாமும் வெற்றி பெறுவோம். இதுபோல் நம் வெற்றிக்கு வழிவகுக்கும் motivation stories ஐ நீங்கள் தொடர்ந்து கேட்கணுமா? அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.